கிறிஸ்துக்கள் அருமையான கதை ஜெவனை யாவரும் இயேசு கிஸ் நாமத்தில் இந்த காலையிலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கத்தன் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான மன்னாவை பார்ப்போம் உன் எல்லைகளை விரிவாக்குவா இன்னைக்கு அநேக நம்ம ஜெபிக்கிறோம் அநேக ஜம கேட்கப்படுதா சில பேர் சொல்லாங்க பரிசுத்தனுடைய ஜெபம் தான் கேட்கப்படும் ஆனால் இங்கே ஏழ்மையான ஒரு மகனுடைய வாழ்க்கையில் தன்னுடைய பாடுகள் நிமித்தம் மனவேதனையோடு ஜெயித்த மகன் அந்த பாடுகள் அந்த துக்கத்தை ஜபத்து நாளை ஜெயித்த ஒரே ஒரு பரிசுத்த வேதாங்கத்தில் யாபேஸ் என்ற மகனை பார்க்க போகிறோம் எடுத்த வாசியங்கள் ஒன்று நாளாகமும் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசதி வாசியங்கள்

என் எல்லைகளை விரிவாக்கிக் கொடுக்கும் என்று சொல்லி ஆண்டு சமூகத்தில் நேரடியாக கொஞ்சம் ஜிபித்து அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினோர் மனதை பார்ப்போம் வாழ்விலே துக்கம் நிறைந்த மகனாக இருந்தான் ஒன்று நாளாகமும் நாலாம் அதிகாரம்

யார்கிட்டையும் அழுகாதபடி இந்த வேதனையோடு தாய் உங்க பித்தாங்க பரிசுத்த வேதா அவங்கள போடப்படல ஆனா துக்க முகத்தோடு என் தாய் என்னை பெற்றெடுத்தா யாபேஸ் என்று சொல்லி யாபேஸ் பாருங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லாமல் தன்னுடைய தாய் எவ்வளவு வேதனையோடு பெற்றாலும் அதை போய் யாபேஸ் கேட்கப்படல ஆனாலும் ஏன் என் தாய் துக்கத்தோடு என்னை பெற்றெடுக்க சொன்ன விண்ணப்பம் செய்த ஆனால் எல்லைகளை விரிவாக்கி கத்துக் கொடுத்தார் ஒன்று நாளாக நாலு பத்தெட்டு வாசிங்கள் இஸ்ரேலின் தேவனை நோக்கி இஸ்ரேவல தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து தேவரே என்னைத்து என்னோடு இருந்து உன்னுடையபடிக்கு தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திரலும் அதுக்கு என்னை விலக்கி காத்திரலும் என்று வேண்டிக் கொண்டான் என்று வேண்டிக் அவன் வேண்டிக்கொண்டதை அவன் வேண்டி கொண்டதை தேவன் அருளினார் தேவன் ஒரு சாதாரணமான மனிதன் அவர் தீக்கதரிசி கிடையாது ஒரு பெரிய ஊழியக்காரன் கிடையாது சாதாரணமான ஒரு மனிதன் ஆனாலும் என் வாழ்க்கை அவ்வளவுதான் என் தாய் என்னை துக்கத்தோட பெற்றென்று சொல்லி அழுகல என் எல்லைகளை விரிவாக்கி கொடுக்கும் என்று சொல்லி தேவர்த சமூக ஜெயிக்கிறார் கத்தறி ஆபிசுடைய எல்லைகளை கத்தர் விரிவாக்க கொடுக்கிறார் அவர் பாருங்க பெரிய ஒரு பிரபு இல்லை பெரிய ஒரு ஊழியக்காரர் சாதாரணமான ஒரு மனிதன் உங்களை போல் ஒரு மனிதன் ஆனால் ஒரு குறுகிய பட்டத்துக்குள்ளே இல்லை ஏன் இந்த எல்லையை விட்டு வரும்னு சொல்லி ஜெபித்து கத்தர் யாபேஸ்வருடைய ஜெபத்தை கேட்டு கத்தர் கொடுத்தா இன்றைக்கு உங்களுடைய ஜபத்தை மாற்றின கத்தர் உங்க ஜபத்துக்கு அவர் மாற்றவர் வளவராக்கிறார் நீங்கள் ஒரு மனமாய் நாங்கள் துக்க முகத்தோடு ஜெபித்தால் அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி நான் நம்ம ஜெபிப்போம் ஆண்டு என் எல்லைகளை விரிவுபடுத்தும் என்று சொல்லி அழுது செவித்து ஆண்டவரே என் விண்ணப்பம் என் தாய் துக்க முகத்தோடு பெற்றாண்டு சொல்லி அழுது கத்து சமூத்தை ஜெபித்து அந்த ஜெயம் பெற்று அவனை விரிவாக்க யாபி சொடி ஜபத்தை கேட்ட கத்தர் கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு பார்த்து கொண்டு பிள்ளைகளை என் ஜபம் கேட்கப்படாதா என் வாழ்க்கை ஜபத்துக்கு பதில் வராத ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு யாபி எல்லை விரிவாக்க கொடுத்த கத்தர் என் பிள்ளைகளை விரிவாக்கி கொடுங்க ஆசீர்வதிங்க பலப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தை நல்ல விதாவே ஆமை நிச்சயமாகவே கத்த சொல்லுகிறா உன் ஜபத்துக்கு பதில் கொடுப்பா யாபிசுடைய எல்லை விரிவாக்க உன்னுடைய ஜபத்துக்கு கத்தல் படுத்து உன் எல்லைகளை விசாலப்படுத்தி கொடுப்பா கத்தரே காடுகளை மாதிரி செய்வாட் கத்தங்களை ஆசிர்வதிப்பதாக ஆமீ